கோயிலுக்கு நம்ம செய்யற உதவி வந்து ஏதோ ஒரு விதத்துல நமக்கு வந்து அது வந்து திரும்பி கிடைக்கும், திரும்பி கிடைக்கும்.
ஓ ம்
பட் அது வந்து ஆலயம் வந்து கட்டி கொண்டிருக்காங்க. அதுக்கு வந்து தொடர்ந்து கட்டு கட்டுறதுக்கு வந்து பண வசதி, நிதி உதவி வந்து கொஞ்சம் தேவைப்படுறது. எண்பது வருடத்துக்கு மேலாக பழமையான இந்த புளிய மரம் இங்கே தான் வந்து ஆரம்பத்துலேருந்து மக்கள் வந்து இந்த கோயிலில் வந்து வழிபட்டு வந்தாங்க. இப்போ வந்து நான் வந்து வீடியோவில் காட்டியிருந்தேன் அந்த ஆலயம் வந்து கட்டுப்பட்டு கொண்டிருக்குன்னு சொல்லி. உங்களால் இயன்ற ஒரு சிறு உதவி, அதாவது வந்து ஒரு பக்கெட் சீமந்து, மற்றது வந்து இப்போ இங்கே வந்து நிறைய சிலைகள் வந்து வேண்டதுக்கு இருக்கு. முருகன் சிலை, மற்ற என்னென்ன சிலைகள் இங்கே வேண்டதுக்கு இருக்கு?
முருகன் சிலை வேண்ட கிடக்கு, பிள்ளையார் சிலை வேண்ட கிடக்கு, வைரவர் சிலை வேண்ட கிடக்கு.
பிள்ளையார் சிலை, லட்சுமி சிலை, நிறைய முருகன் பக்தர் பக்தர்கள் வந்து நிறைய பேர் இருப்பீங்க. அப்படியா இந்த கோயிலுக்காவது இப்படி பரணி கொடுக்கணும், கோயிலுக்கு வந்து உதவி செய்யணும்.
நாங்களும் சரியான வறுமை வறுமை கொண்டு கீழே தான் இருக்கிறோம். காணிகள், சொந்த காணிகள் அப்படி ஒன்றும் இல்லை. இருந்து இப்படி இந்த அரசாங்கத்தில் வர நிதி உதவிகள் ஒன்று ரெண்டை வச்சு தான் இந்த அளவுக்கு நாங்கள் இதை கட்டி முடிச்சிருக்கிறோம். நாளாந்த கூலிப்பாடு அவ்வளோ வேணும்.
செய்கிற ஒவ்வொரு உதவிக்கும் ஒவ்வொரு வீடியோ நான் வழங்கி கொண்டிருப்பேன். நம்பிக்கையான முறையில் நான் வந்து நிர்வாகத்தில் உங்களுக்கு வந்து எல்லாமே கையளித்து நான் வந்து உங்களுக்கு வீடியோவை போடுவேன். இந்த ஆலயத்துக்கும் பல சிறப்புகள் இருக்குது, பல புதுமைகளும் நடந்திருக்கிறது. உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து மண்ணால நானாட்டான்ற இடத்துல, அதாவது வந்து எங்களோட ஊர்ல இருந்து கொண்டிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட ஊர்ல வந்து நூற்றி ஐம்பது வருஷம் பழமையான கோயில். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த புளிய மரத்துக்குள்ள தான் ஆரம்பத்துல இருந்து எங்களோட ஊர் மக்கள் வந்து வழிபட்டு வந்தாங்க. இப்போ வந்து பக்கத்துலேயே ஒரு கோயில் வந்து கட்டி கொண்டிருக்கிறோம். நூற்றி ஐம்பது வருடத்துக்கு மேலாக பழமையான இந்த புளிய மரம் இங்கே தான் வந்து ஆரம்பத்துலேருந்து மக்கள் வந்து இந்த கோயிலில் வந்து வழிபட்டு வந்தாங்க. இப்போ வந்து நான் வந்து வீடியோவில் காட்டியிருந்தேன் அந்த ஆலயம் வந்து கட்டுப்பட்டு கொண்டிருக்குன்னு சொல்லி, அதாவது கணபதீஸ்வரர் ஆலயம் வந்து இப்போ புதுசாக கட்டி கொண்டிருக்காங்க. வார வருடம் மூன்றாம் மாதம் கும்பாபிஷேகம் வைக்கிறதுக்காக. இந்த ஆலயத்துக்கும் பல சிறப்புகள் இருக்குது, பல புதுமைகளும் நடந்திருக்கிறது. அதை நீங்கள் நிர்வாகத்திலையும் கேட்டாலே உங்களுக்கு தெரியும் எப்படியான இது வந்து எப்படியான பூசல் ஒரு வருஷத்துக்கு ஒருக்க நடக்கிறது.
இது வருஷ பூசா நடக்கும். இந்த வருஷ பூசைன்னு சொன்னால் கிடாய்கள் சேவல்களை கொண்டாந்து நேர்த்தி செய்து நேர்த்தி கடனுக்காக கொண்டாந்து விடுவாங்க. அது ஏலத்துக்கு போகும். அது எல்லாம் செய்கிறது. மற்றது இது இந்த நேர்த்தியில் வச்சு நிறைய பேர் இதில் ஒரு நல்ல பலனை அடைஞ்சிருக்காங்க. இந்த முனியப்பர் கோயில், முனியப்பர் கோயில்.
எனக்கு தெரியவே நிறைய உறவுகள் வந்து வெளி இடங்கள்ல இருந்து, வெளி மாவட்டங்கள்ல இருந்து இங்கே வந்து நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்காக அவங்களோட உறவுகளோட அவங்களோட குடும்பத்தோட வந்து பொங்கி இங்கே வந்து அவங்களோட நேர்த்திக்கடனை செலுத்துறது.
ம்
ஏன்னா நிறைய உறவுகள் வந்து சொல்லுவாங்க, நாங்கள் வந்து நிறைய கோயில்களில் நேர்த்தியில் வச்சு எதுவுமே செய்யலாம், ஆனால் இங்கே வந்து வச்சிருக்கேன்னா இங்கே வந்து அழைப்பு வந்தது எனக்கு, இங்கே வச்சு வச்சிருக்குன்னு சொல்லி எனக்கு தெரிய நிறைய உறவுகள் வந்து இங்கே வந்து பொங்குறதுக்கு வரும்போது நாங்களும் வந்திருக்கிறோம் பொங்கல் சாப்பிட்றதுக்கு.
ஓ முனியப்பர் கோயில், முனியப்பர் கோயில்ண்டா அது முனியப்பர்ண்டா அப்படித்தான் வழிபாட்டு முறையே இது இப்படித்தான் இருக்கிறது.
அது சரி. ஏன்னா முனியப்பர் கோயில் வந்து ஒரு கிராமிய தெய்வம், வந்து கிராமிய வழிபாடு.
ஓ தெரியும்.
பா பார்க்க தான் உங்களுக்கு எப்படி இருக்கு, ஆனால் அதில் சிறப்பு வந்து சொல்ல அடங்க இல்லாது.
ம் ஒரு ம்
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சிறப்பு இங்கே புதுமையில் வந்து இங்கே நடந்திருக்கு.
ஒரு ஒரு வரு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கிற பூஜை தான்.
சித்திரை மாதம் கூடுதலாக செய்கிறாங்க. ம்
கண்டிப்பா இப்போ சித்திரை மாதம் வரும்போது கண்டிப்பா அந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு வழங்குவேன். அதையும் மறக்காம பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உறவுகள் வந்து நான் மீண்டும் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொண்டு தயவாக கேட்டுக்கொள்கிறேன். மறக்காம இந்த கும்பாபிஷேகம் செய்யறதுக்கு எங்களோட இருந்து கொண்டு நீங்களும் இணைஞ்சு எங்களோட கைகோர்த்து இந்த உதவியை மட்டும் எங்களுக்காக நீங்க செய்து கொண்டிருங்க. உங்களோட அன்பையும் ஆதரவும் எங்களுக்கு வழங்கி கொண்டிருங்க. ஏன்னா நிர்வாகத்தால் வந்து அடுத்த கட்டத்துக்கு அந்த கோயிலை வந்து விட்டு செல்றதுக்கு வந்து இங்கே வந்து என்ன உங்கள்கிட்ட என்ன கேட்க போறோம்னு சொல்லி சொன்னா, கோயில் நிர்வாகத்தை வந்து நிர்வாகத்தை வந்து நாங்கள் சந்திக்க வந்திருக்கிறோம். ஏன்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு வந்து ஆலயம் வந்து கட்டி கொண்டிருக்காங்க. அதுக்கு வந்து தொடர்ந்து கட்டு கட்டுறதுக்கு வந்து பண வசதி, நிதி உதவி வந்து கொஞ்சம் தேவைப்படுறது. அதால அந்த கோயில் வந்து எப்படி என்ன மாதிரின்னு சொல்லி இந்த நிர்வாகத்திட்ட கேட்போம். ஏன்னா நான் வந்து கதைச்சு போடுறதை விட நிர்வாகத்திட்ட கேட்கும் போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் நம்பிக்கையா இருக்கும். அதோட வாங்க கேட்போம் நிர்வாகத்திட்ட. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ நீங்கள் கோயில் கோயில் நிர்வாகமாக இருக்கிறீங்க.
ஆ
ஊர் மக்கள் இந்த கோயில் வந்து பழமையான கோயில் எனக்குமே தெரியும்.
ம் ம் ஆ பழமையானது.
இருந்தாலும் நீங்கள் சொல்லி ஐம்பது வருஷம் பழமையானது சரியா? என்ன மாதிரி பற்றி?
அது அது முனியப்பர் கோயிலாக வச்சு.
முனியப்பர் கோயில். முனியப்பர் கோயில் இது வந்து இப்போ கட்டி கொண்டிருக்கிற வந்து பிள்ளையார் கோயில்.
ஆ அது பிள்ளையார் கோயில். ஓ
சரி, இப்போ வந்து இப்போ நீங்கள் வந்து மக்கள்கிட்ட நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
ஆலயம் சம்மந்தமாக எதிர்பார்க்குறேன்னு சொன்னால் சிறு சிறு உதவிகள் கேட்குறோம். பெரிய லெவலில் இல்லாட்டியும் சிறு சிறு உதவிகள் கேட்குறோம்.
சரி சரி,
ஓ என்னென்னு சொன்னால் நாங்களும் சரியான வறுமை வறுமை கொண்டு கீழே தான் இருக்கிறோம். காணிகள், சொந்த காணிகள் அப்படி ஒன்றும் இல்லை. இருந்து இப்படி இந்த அரசாங்கத்தில் வர நிதி உதவிகள் ஒன்று ரெண்டை வச்சு தான் இந்த அளவுக்கு நாங்கள் இதை கட்டி முடிச்சிருக்கிறோம். நாலு அந்த கூலிப்பாடு அவ்வளோ வேணும்.
இல்லை கூலி வேணாங்க.
கூலி வேலைக்காரர்கள் உங்களுக்கு விளங்கு தானே. நீங்கள் ஊர் பிறந்தால் அப்போ அதை இப்போ ஊர் நாங்கள் இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ அடித்து பிடிச்சி அதைத்தான் இதைத்தான் பெருசாக நாங்கள் கேட்கல, போஸ்ட் பண்ணிடலாது.
சரி, அது சரி.
என்னென்னு சொன்னால் ஒரு உங்களால் ஏண்ட அளவு ஒரு சிறிய ஒரு ஏதாவது ஒரு ப பங்களிப்பை நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
உங்களால இயன்ற ஒரு சிறு உதவி, அதாவது வந்து ஒரு பக்கெட் சீமந்து, மற்றது வந்து இப்போ இங்கே வந்து நிறைய சிலைகள் வந்து வேண்டியிருக்கு இருக்கு. முருகன் சிலை, மற்ற என்னென்ன சிலைகள் இங்கே வேண்டியிருக்கு இருக்கு?
முருகன் சிலை வேண்ட கிடக்கு, பிள்ளையார் சிலை வேண்ட கிடக்கு, வைரவர் சிலை வேண்ட கிடக்கு.
பிள்ளையார் சிலை, லட்சுமி சிலை, ஆ நிறைய முருகன் பக்தர் பக்தர்கள் வந்து நிறைய பேர் இருப்பீங்க. அப்படியா இந்த கோயிலுக்காவது இப்படி பரணி கொடுக்கணும், கோயிலுக்கு வந்து உதவி செய்யணும். இலங்கை நிறைய பேர் இருக்கிறாங்க.
நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் அவாவில் இருக்கிறாங்க, நிறைய கோயிலே செய்கிற இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க.
அது சரிதான்,
அதிகாரத்தோட கேட்காம அன்போட கேட்கிறேன், ஏதோ பார்த்து உங்களோட உதவிகளை செய்யும்.
அது சரிதான். ஏன்னா வந்து கோயிலுக்கு நம்ம செய்யற உதவி வந்து ஏதோ ஒரு விதத்துல நமக்கு வந்து அது வந்து திரும்பி கிடைக்கும், திரும்பி கிடைக்கும்.
ம் ஓ ம் ம்
மற்றது வந்து நம்ம நம்ம வாழ்க்கையில வந்து எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அது வந்து நார்மலா வந்து சரியாயிரும்.
ம் ஓ
ஏன்னு சொல்லிச்சுன்னா நான் வந்து இந்த இந்த வாழ்க்கையில நான் உணர்ந்திருக்கேன்.
ம்
அந்த வகையில ஏதோ கோயிலுக்கு செய்யும் போது ஒரு விதத்துல நமக்கு அது வந்து வந்து திரும்பி கிடைக்கும். மறக்காம உறவுகள் வந்து மறக்காம இந்த வீடியோ வந்து மற்ற ஷேர் பண்ணுங்க.
ம் மற்றது பாருங்க, முக்கியம் வந்தால் முன்னுக்கு ஒன்று இருக்கு வீடியோ பாருங்க.
மற்ற
அதில் பாருங்க, கிணறு ஒன்று உண்மையில ஒரு தனிநபரால் அடிக்கப்பட்டது. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு அவர் அடிச்சு தந்தார். தனிநபர், அவரும் ஊருக்கு உள்ள ஆள் தான், அவரும் கஷ்டப்பட்ட ஆள் தான். ஒரு த கோயிலுக்கு செய்யணும்னு செய்யிருக்காங்க.
இப்போ இனி கோயில் கோயிலுக்கு வந்து
மேலே பண்டிகை பண்டிகை பண்டிகைக்கு ஒரு ஒரு நிதி உதவி செய்யிருக்காங்க. அப்படியே எல்லாரும் இந்த உதவியாலாம் நாங்கள் செய்கிறோம். நாங்களும் கொஞ்சம் கொஞ்சம் இதுகள் செய்து தான் செய்துன்னு இருக்கிறோம்.
கஷ்டம்தான் கஷ்டம்.
இப்போ இனி வந்து கோயிலுக்கு என்னென்ன வேலை திட்டங்கள் இருக்கு, என்னென்ன உங்களுக்கு தேவை?
இப்போ நாங்கள் அதாவது வந்து
இப்போ சில பேர் வந்து ஒரு வேலையை வந்து பொறுப்பெடுத்து செய்வாங்க, சில பேர் வந்து நிதி உதவி செய்வாங்க.
ம்
என்னென்ன வேலை இருக்குன்னு சொல்லி சொல்லுவீங்களா இருந்தா அவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி செய்யக்கூடிய மாதிரி.
இப்போ எங்களுக்கு வந்து மூன்றாம் மாதம், அதாவது வந்து வாரமாக வார வருஷம் பங்குனி மாதம் அளவில், தை மாதம் பங்குனி அளவில் கும்பாபிஷேகம் வைக்கிறதுக்கு இருக்கிறோம். இப்போ அதுக்கு எங்களுக்கு மணி வைரவர் இதுலேருந்து சகல இதுவும் தேவை, கொஞ்சம் கொஞ்சமாக தேவைப்படுது. மற்ற சிலைகள் லட்சுமி புள்ள இது முருகன் வைரவர் சிலை எழுந்தருளி சிலை அதுகளெல்லாம் இப்போ இருக்குது. எல்லாம் தேவை தேவை இருக்குது. மற்றது பூசை பொருட்கள் தேவை இருக்குது.
பெயிண்டிங் வேலையும் ஃபுல்லாக இன்னும் முடியல என்ன, அதுவும் குறையா கிடக்கேன்னா பணம் வந்து தட்டுப்பாடால வந்து
ஓ பெயிண்ட் வேலை முள்ளா முடியலை, அதுங்கிற இப்போ தட்டுப்பாடால் கிடக்கு. இப்போ அரச உதவியால் வந்த நிதி உதவி மினிஸ்டர் மாதிரி அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் காசுகளால் வந்தால போட்டு ஒரு மாதிரி பெயிண்ட் அடிக்க கிடக்கு.
முன்னுக்கு பெயிண்ட் அடிக்க
ஆலயம்னு சொல்கிறது செய்ய செய்ய நல்லா இருக்கும், எவ்வளவும் செய்யலாம். தேவையும் இருக்குது, அத்தியாவசிய தேவையும் இருக்குது. அதுக்குரிய அந்த சிலைகள் அதுகள் தான் தேவைப்படுது முக்கியமாக. அது இப்போ தேவைன்னு சொல்லிக்க எல்லாம் தேவை தான். மதில் கட்டணும், டாய்லெட் கட்டணும், அது தேவை, அத்தியாவசிய தேவைன்னு சொல்கிறது இது.
அது சரி அது சரி. ஆனால் கும்பாபிஷேகம் செய்கிற ஏன்னா எங்களோட ஊர்ல வந்து கோயில் இருந்தாலுமே இன்னுமே எந்த வேற ஒரு கோயிலுமே கும்பாபிஷேகம் செய்யப்படல, வழிபாட்டுக்கு வந்து உகந்தது இல்லாம இருக்கு.
ஓ ம் ம்
அதுக்காகத்தான் நாங்கள் வந்து முடிவெடுத்திருக்கோம். ஏதோ ஆத்த காலில் கையில விழுந்தாவது இந்த கோயிலை வந்து கும்பாபிஷேகம் செய்யணும்.
ம் ம்
ஏன்னா அடுத்த சந்ததிகள் வந்து நல்ல முறையில சமுதாயத்துல வந்து வரணுமா இருந்தா இந்த கோயில் தான் ஒரு அத்திவாரமா அமையுது. அதை வந்து சரியான முறையில கும்பாபிஷேகம் செய்யறதுக்கு தான் நாங்கள் வந்து எல்லா வழிகளையும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். சொல்லுவாங்க கோயில்லா ஊர்ல குடியிருக்க வேண்டாம்னு சொல்லி. அதால வந்து வெகு சீக்கிரத்துல வந்து நாங்கள் வந்து இதை கும்பாபிஷேகம் செய்யறதுக்கு இருக்கிறோம். உறவுகள் நீங்க வந்து எங்களோட கை கோர்ப்பீங்களா இருந்தா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இலகுவா இருக்கும் இதை வந்து நாங்கள் எடுத்து செல்றது. மறக்காம உங்களால் இயன்ற உதவி, அதாவது வந்து பெரிய உதவியை இல்லாட்டியுமே உங்களால் இயன்ற உதவியை சிறு சிறு உதவியா நீங்க செய்யும் போது, நிறைய பேர் செய்யும் போது எங்களுக்கு வந்து இதை வந்து வெகு சீக்கிரமா வந்து இதை வந்து செய்து முடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். வேற வந்து என்ன நீங்க சொல்ல ஆசைப்படுறீங்க? ஏன்னா நிறைய பேர் வந்து புலம்பெயர் தேசத்திலையும் நிறைய உறவுகள் வந்து பார்த்து கொண்டிருப்பாங்க. அவங்களுக்கு என்ன?
வேற இதுகளை பற்றி தான் சொல்ல இருக்குது. இப்போ கும்பாபிஷேகத்துக்குரியது இப்போ அத்தியாவசிய தேவை. நாங்கள் பங்குனி மாதம் கும்ப கும்பாபிஷேகம் வைக்கணும் வேறு வருஷம். அதுக்குரிய அத்தியாவசிய தேவை இவ்வளவு இருக்குது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி உறவுகள் ஏதோ பார்த்து உதவிகள் செய்தால் நல்லா இருக்கும். இப்போ ஆக்கள்ற நிலப்பாடு, மக்கள்ற நிலப்பாடு, இந்த ஊர் மக்கள்ற நிலப்பாடு அப்படி இருக்குது. மற்றது விழிப்பு இல்லாமல் இருக்கிறாங்க, விழிப்பில்லாத பிரச்சனை இருக்குது. எல்லா ஆக்கள் கூலி நாள் அந்த கூலிப்பாடு ஆக்கள் இனி இனி சந்ததியை வந்து நாங்கள் விழிப்படைய வைக்கிறோம்டா இந்த கோயிலை கும்பாபிஷேகத்தை செய்து அதுக்கு அதுக்கு பிறகு வர சந்ததியில கையில் கொடுத்தா தான் அந்த அதுக்கு இனி வரும் சந்ததிகள் வந்து விழிப்பாக ஒரு நல்ல இதுகளை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஆ
ஏன்னா இந்த எங்க எங்களோட ஊர்ல வந்து எல்லாருமே ஒரு கூலி வேலை செய்யற கூலி தொழிலாளிகள் தான். அதை வச்சுக்கொண்டு ஒரு இந்த இதை கட்டுறது வந்து இவ்வளவு செய்தது பெரிய அவங்கள பெரிய விஷயம் வந்து.
ம் பெரிய இதா ம்
ஏன்னா இனி வந்து இங்க உள்ள வந்து சிறுவர்கள் வந்து தவறான பாதையில செல்லாம சரியான ஒரு இந்த அறநெறி, மற்றது வந்து சரியான ஒரு ம- இது ஒரு கோயில்களுக்கு சென்று அஹ், சரியான வழியில செல்லணுமா இருந்தா
வ- வழி வழிபாட்டு முறைகள் அதுகளெல்லாம் நியாயமாக இல்லாமல் தான் இருக்குது. இப்போ சில இதுகளில் இருக்கிற இளைஞர்கள் பழைய ஆட்களில் பார்த்தா துப்புரவாக அந்த வழிபாட்டு முறைகள், ஆலயம் செல்வது, ஆலயத்துக்கு எப்படி போகிறது, எப்படி வாரது, என்ன செய்யணும், ஒரு இதுவும் தெரியாது. இப்போ தற்போதைக்கு நாங்கள் இந்த இனி வர சந்ததியை எப்படியாவது இதை நல்ல முறை ஒப்படைக்கணும்.
உங்க செஞ்சு அவங்களோட கையில ஒப்படைக்கணும்.
அதுதான் அதுதான் அந்த நோக்கம். வருங்கால சந்ததிகிட்ட நான் கொடுக்கணும். சரியான பேர் பேராவலோட இருக்கிறோம். கட்டாயம் இதை செய்து கொடுக்கணும்.
கண்டிப்பா நல்ல விஷயத்துல நல்ல எண்ணத்தோட நல்ல சிந்தனையோட நாங்க இந்த இதுல இறங்கியிருக்கோம்.
ம் ம்.
நல்ல உறவுகள் வந்து எங்களோட கை கோர்ப்பீங்கன்னு நாங்க நம்புறோம். நிறைய உறவுகள் வந்து வெளிநாட்டுல நீங்க இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க, நிறைய உறவுகள் வந்து சொல்லியும் இருக்கீங்க, நீங்க வீடியோ எடுத்து போடுங்க, நான் உங்களுக்கு உதவி செய்யறேன். மறக்காம அஹ், உறவுகள் வந்து நான் வந்து அஹ், நிர்வாகத்தின் நம்பர் மற்ற வந்து எங்க நம்பர் எல்லாமே நான் வந்து இதுல டிஸ்கிரிப்ஷன்ல போடுவேன். எங்களோட தொடர்பு வந்து அஹ், நீங்க வந்து செய்யற ஒவ்வொரு உதவிக்கும் ஒவ்வொரு வீடியோ நான் வழங்கி கொண்டிருப்பேன். நம்பிக்கையான முறையில நான் வந்து நிர்வாகத்தோட அஹ், உங்களுக்கு வந்து எல்லாமே அஹ், கையளிச்சு நான் வந்து உங்களுக்கு வீடியோவை போடுவேன். உறவுகள் மறக்காம அஹ், எங்களுக்கு வந்து இந்த உதவியை மட்டும் செய்யுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில சந்திப்போம். பாய்.